முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? சோதனை, வேதனை, ரோதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள். எதிலும் வீரியம், தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் முதன்மையாக இருக்க விரும்புபவர்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் ராசிநாதன் செவ்வாயை பார்ப்பதால் அவர் மூலம் நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள். ராசிநாதன் சஞ்சாரத்தால் மனமகிழும் சம்பவங்கள் நடக்கும். மன கவலை குறையும். எல்லா வகையிலும் சாதகமான பலன் கிடைக்க பெறுவீர்கள். திட்டமிட்டபடி சொல்ல முடியாமல் செல்ல முடியாமல் பயணத்திலே தடங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுடன் அனுப்பும் பொழுது கவனம் தேவை. உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? சோதனை, வேதனை, ரோதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள். எதிலும் வீரியம், தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் முதன்மையாக இருக்க விரும்புபவர். இப்படிப்பட்ட மேஷ ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள். இந்த மாதத்திலே நடக்கக்கூடிய நான்கு பெயர்ச்சிகளையும் கணக்கில் இட்டுக்கொண்டு அதன் அடிப்படையிலே சொல்லுகின்ற பலாபலன்கள் இந்த பகுதியிலே பொது பலனோடு சேர்க்கப்பட்டு உங்களுக்கு சொல்லப்படுகிறது. புதன் இருமுறை இந்த மாதத்திலே பெயர்ச்சி அடைகின்றார். ஒரு முறை சூரியனும் இன்னொரு முறை சுக்கிரனும் மாற்றம் செய்து பலாபலன்களை அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்குகிறார். இப்பொழுது மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் ராசிநாதன் செவ்வாயை பார்ப்பதால் அவர் மூலம் நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள். ராசிநாதன் சஞ்சாரத்தால் மனமகிழும் சம்பவங்கள் நடக்கும். மன கவலை குறையும். எல்லா வகையிலும் சாதகமான பலன் கிடைக்க பெறுவீர்கள். திட்டமிட்டபடி சொல்ல முடியாமல் செல்ல முடியாமல் பயணத்திலே தடங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுடன் அனுப்பும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். அலுவலக வேலையை உடனடியாக முடியாமல் இழுபறியாக இருக்கும். நல்ல பெயர்கள் கிடைக்க பெறுவீர்கள். குடும்பத்தில் வெளி நபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலம் இடைவெளி குறையும். பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். அரசியல் துறையினருக்கு எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியிலே மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியம். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தை உள்ளவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பூர்வீக சொத்தில் இருந்த இழுபறி மாறும். தொழிலில் இருந்த மந்தகதி போகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். கண் முன்னே தலை விரித்தாலும் செலவுகளை சமாளிக்க வருமானத்தை தேடி ஓட வேண்டியது இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குடும்பத்தாருடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தாரின் வெறுப்புக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். செல்வாக்கும் அந்தஸ்தும் பாதிக்கப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும். மனதிலே விரக்தி மேலோங்கும். தாயாரின் உடல் நலம் பாதிப்படையும். வண்டி வாகனங்கள் விரைய செலவு வைக்கும். கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உடையவர்கள் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள். தொழில் வியாபாரத்தில் கவனம் செல்லாது. சிலர் சொந்த பந்தங்களை விட்டு பிரிய நேரும். சிலருக்கு உறவும் பகையாகும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். ஆரோக்கியமும் திருப்தியாக இருக்கும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? நவ கிரகத்தில் செவ்வாய் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வணங்குவது வாழ்விலே முன்னேற்றத்தை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து, ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று போன்ற நாட்களே. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் பதிமூணு, பதினாலு. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது ஆறு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் தவறாமல் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.